ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
நாம் இந்த பதிவில் என்ன சொல்லிட்டு வரோம்னா, வங்கி கடன் பெற்றவர்கள் வங்கி கடன் பெற்றவர்கள் மீது வங்கி எடுக்கும் அனைத்து சட்ட நடவடிக்கையும் தோல்வியே அப்படின்னு சொல்லியிருக்கோம். இப்போ கிரிமினல் சட்டம்லாம் வந்து தோல்வியில் முடியும்னு நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன். இப்போ சிவிலில் என்னென்னலாம் தோல்வியில் முடியுதுன்னு பார்க்கலாம். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல முடியாது. ஹண்ட்ரட் பர்சன்ட் எனக்கு தெரிஞ்சு நான் பார்க்குறது. ஏன்னா உங்களுக்கு வந்து நிறைய யூடியூபர் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, உங்களுக்கு இந்த பிரச்சனை வரும், உங்களுக்கு இது வரும், நீங்கள் அதே போல் சில நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த வழக்கறிஞர்கிட்ட போனால் என்ன சொல்லுவாங்க, செட்டில்மெண்ட் எடுத்தாகணும், கட்டி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அட்வைஸ் பண்ணுறதும் உண்டு. சில பேரில் வந்து சட்டத்தில் என்ன இருக்குன்றதை வந்து சொல்லிட்டு போவாங்க, சும்மா கடமைக்கு வந்து சொல்லிட்டு போகிறதும் இருக்குது. நிறைய யூடியூப் நான் பார்த்துருக்கேன். அதை வந்து சொல்லும் போது நீங்கள் எவ்வளோ இருக்குது, இந்த சட்டத்தில் எவ்வளோ தண்டனை இருக்குது, இதில் எப்படி பண்ணுவாங்க, இதில் பண்ணால் இப்படி ஆயிரும், நிறைய ஓகே. இது சொல்கிறதுக்கு வந்து ஒரு யூடியூபர் தான் வேணும்னு கிடையாது. நீங்கள் நெட்டில் போயிட்டு உட்காந்தினாலே ஏஐயில் கேட்டிங்கனாலே இது வாய்ஸ் நோட்டில் கிளியராக சொல்லி விட்டுரும். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ நமக்கு சப்ஸ்கிரைபர் இதில் பேர் இருக்காங்கன்னா நாற்பதாயிரம் பேர் நமக்கு கிளைண்ட் தான். அப்படின்னு இருக்கும்போது ஒவ்வொருத்தரோட அனுபவமும் இது வரைக்கும் நம்ம பார்த்த இந்த ARBITRATION, கான்சலேஷன், சிவில் நடவடிக்கையில் பார்த்தீங்கன்னா அதை பொறுத்த வரைக்கும் வர நடவடிக்கைகளும் பார்த்தீங்கன்னா நம்ம அனுபவத்தை வச்சு தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ இது மூலமாக சிவில் நடவடிக்கை தோல்வின்னு சொன்னால் இதில் ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் நான் வந்து சொல்ல விரும்புகிறேன். அதில் முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, ப்ராப்பர்ட்டி வந்து எம்ஓடி பண்ணியிருந்தால் அது மட்டும் கொஞ்சம் ரிஸ்க். ஏன்னா ஒரே ஒரு ப்ராப்பர்ட்டி எம்ஓடி பண்ணி கொடுத்துருந்தீங்கன்னா, ஒரு வேளை நீங்கள் வந்து அந்த ப்ராப்பர்ட்டி அடமானம் வச்சு கொடுத்தது, அந்த அடமான கடன் மட்டும் தான் சர்பாஸ் செக்டரில் போயிட்டு ஏலத்து வரைக்கும் போயிடும். அதையும் போராடுறவங்களும் உண்டு. பட் கட்ட முடியாதவங்க அதுக்கு உண்டான செட்டில்மெண்ட்டை முடிச்சுக்கணும். இல்லைன்னா அந்த ப்ராப்பர்ட்டி வேறு யாருக்காவது வித்துடணும். இதுதான் பண்ணணும். இல்லை அந்த ப்ராப்பர்ட்டி வந்து போயிடுச்சுனாக்கா, ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஏலத்துக்கு போயிடுச்சு அப்படின்ற முயற்சி வரும்போது ச கடைசியாக இருக்கக்கூடிய ஆயுதம் பற்றி சர்பாசி அப்பீல் தான். இப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா, அன்செக்யூர்டு செக்யூர்டு இருக்கும்போது அன்செக்யூர்டு சொல்லிவிடுவோம். அன்செக்யூர்ட் லோன் வாங்கினவங்க தான் எக்கச்சக்கமான பேர் இருக்காங்க. இந்த செக்யூர் லோன் வாங்கினவங்க ரொம்ப கம்மி தான். நூறு சதவீதம் லோன் வாங்கியிருக்காங்க அப்படின்னு, பர்சனல் லோன் வாங்கியிருக்காங்க, பிஸ்னஸ் லோன் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த லோன்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கனால அதில் பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா அன்செக்யூர்டு தான். ஃபிஃப்டீன் பர்சன்ட் தான் வந்து செக்யூர்டு. அதுதான் செக்யூர்டாக கொடுக்குறாங்க. ஒன்று ப்ராப்பர்ட்டி கோலட்டரில் கொடுக்குறாங்க, இல்லைன்னா வந்து ப்ராப்பர்ட்டி இல்லை லேண்டு இல்லை இதை வந்து உங்களுக்கு எம்ஓடி பண்ணி கொடுத்துட்றாங்க. ஸோ இப்படி கொடுத்துட்றாங்க. இதனால் என்ன ஆகுதுனாக்கா அட்டாச்மெண்ட் வந்துடுது. அந்த அட்டாச்மெண்ட் வந்து கிளியர் பண்ணணும். இது மட்டும் தான் கொஞ்சம் பிரச்சனையான விஷயம். அதை பற்றி நான் வீடியோ போட்டிருக்கேன், பின்னாடி போய் பாருங்கள். இப்போது வங்கி கடன் பெற்றவர்கள் மேலே எடுக்கக்கூடிய சட்ட நடவடிக்கையை பார்த்தீங்கன்னா தோல்வின்னு பார்த்தீங்கன்னா சிவில் நடவடிக்கை எல்லாம் தோல்வி தான், கிரிமினல் நடவடிக்கையும் தோல்வி தான் சொல்லிட்டேன். மொத்தமாக இருக்கக்கூடிய நடவடிக்கை எல்லாமே தோல்வி தான். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சிவில் நடவடிக்கை என்னென்னா அது ஏன் தோல்வியில் முடியுதுன்றதை பார்ப்போம். இப்போ பார்த்துக்கிட்டீங்கன்னாக்கா சிவிலாக ஒரு பேங்க் வந்து நோட்டீஸ் அனுப்புதுன்னா அந்த கிரிமினல் சைடை விட்டுருங்க, சிவில் நோட்டீஸ் அனுப்புவாங்க. சிவில் நோட்டீஸ் தான் எடுத்த உடனே ரீகால் நோட்டீஸ், இதெல்லாம் வங்கி சம்மந்தப்பட்டது.
இந்த ரீகால் நோட்டீஸை பொறுத்த வரைக்கும். அதே போல் டிமாண்ட் நோட்டீஸும் சரி, வங்கி சம்மந்தப்பட்டது. அதுக்கப்புறம் வழக்கறிஞர்கிட்ட போனாக்கா வழக்கறிஞர் முதல்ல வங்கி வழக்கறிஞர் என்ன, வங்கி வழக்கறிஞர் ஒரு அஞ்சு பேர் வச்சிருப்பாங்க, சும்மா ஒருத்தராக வச்சிருக்க மாட்டாங்க. ஒரு புகழ்பெற்ற ஒரு ஃபைனான்ஸ் நிறுவனம்னா அவங்க ஒரு அஞ்சு பேரையாவது வந்து ஒரு டிபா வச்சுருப்பாங்க, ஒரு அட்வ லீகல் டிபார்ட்மெண்ட். எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு நோட்டீஸ் போனாக்கா சப்போஸ் ரெஸ்பான்ஸ் பண்ணலாம், ரெண்டாவது வேறு அட்வொகேட் வந்து போகும். இப்படி வேறு வேறு அட்வொகேட் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்படி இருக்க காலகட்டத்தில் இந்த நோட்டீஸுகள் எந்த வித விளைவை ஏற்படுத்தலைன்னா அடுத்து அவங்க போக போகிறது பார்த்துக்கிட்டிங்கனாக்கா நிச்சயமாக வந்து ARBITRATION மட்டும்தான். எப்போ கவனம் கொடுக்கணும்னாக்கா எப்போ அந்த ப்ரீ ARBITRATION நோட்டீஸ் அப்படின்னு வருதோ அந்த ப்ரீ ARBITRATION மேலே கொஞ்சம் கவனம் செலுத்தணும். ஏன்னா ARBITRATION அப்படின்ற சட்டம் ஆல்ரெடி நிறைய பதிவில் சொல்லிட்டேன். ARBITRATION அண்ட் கான்சிலேஷன் சட்டம் மிக வலுவான சட்டம். இந்த சட்டம் பார்த்தீங்கன்னாக்கா CREDITCARD, personal loan எல்லா லோனுக்குமே வந்து பொருந்தக்கூடிய ஒரு சட்டம். அப்படி இருக்கும்போது ARBITRATION அப்படின்ற ஆயுதத்தை கையில் எடுக்கும்போது தான் நம்ம வந்து சட்ட நடவடிக்கை பேங்க் எடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இதுதான் தோல்வியில் முடியும் நான் சொல்லியிருக்கேனே. சரி, அது எப்படி தோல்வியில் முடியும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? இது வெறுமனே புக்கில் படிச்சுட்டு மட்டும் வந்து சொல்ல முடியாது, அனுபவ ரீதியாக சொல்ல முடியும். இப்போ பார்த்துக்கிட்டீங்கன்னாக்கா ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷமாக நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் இந்த ARBITRATION கான்சிலேஷனில் எந்தெந்த வங்கிகள் வந்து என்னென்ன வழக்குகளை தொடுத்துருக்காங்க, என்னென்ன நடந்திருக்கு அப்படின்றத சொல்லியிருக்கேன். இப்போ வந்து அதெல்லாம் திருப்பி ஒரு தடவை போய் ரீகால் பண்ண பின்னாடி போய் பார்த்துக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வங்கியில் வந்து ARBITRATION கான்டாக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஆர்பிட்ரேஷனை பொறுத்த வரைக்கும் ஒரு செஷன்ஸ் அட்டன் பண்ணல, ரெண்டு செஷன்ஸ் அட்டன் பண்ணலனாலே மூணாவது இப்போல்லாம் வந்து எக்ஸ்பார்ட்டி ஆர்டர் கொடுத்துட்றாங்க. ஃபஸ்ட்டெல்லாம் அப்படி இல்லை. அதாவது நடுநிலையான ஒரு ஆள் தான் நம்ம சோல் ஆர்பிட்ரராக இருக்கணும். இப்போ நடுநிலையான ஆள் இருக்காரா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனால் வந்து இந்த அவார்டுன்றது பார்த்தீங்கன்னாக்கா எக்ஸ்பார்ட்டியாகவே ஆகுது. அதாவது யாருமே அட்டன் பண்ணல, யாருமே அட்டன் பண்ணல கூட அதுக்கு சட்டம் இருக்குதா. அதுக்காக ஒருத்தருக்கு மோசடியான முறையில் வந்து ஒரு எந்த விதமான அறிவிப்பும் கொடுக்காம ஒரு அவார்டு வாங்குறதுங்கிறது சட்டப்படி குற்றமான விஷயம்தான். ஆனால் அதை எதிர்த்து யாரும் கேள்வி கேட்கல இது வரைக்கும். இது வரைக்கும் யாருமே வங்கி கடன் பெற்றவர்களில் வந்து ஒரு அசோசியேஷனாக இருந்து அது மூலமாக ரெப்ரசன்ட் பண்ணி ஒரு வங்கி யாருமே கேள்வி கேட்டதே இல்லை. வழக்கறிஞராக நீதிமன்றத்தில் சொல்கிறோம், நீதிமன்றம் என்ன பண்ணோம், ஒரு வழக்கு வந்து அதாவது எக்ஸாம்பிள்ஸ் வேறு எக்ஸப்ஷன்ஸ் வேறு not எக்ஸாம்பிள்ஸுங்கிற மாதிரி விதிவிலக்குகள் விதிவிலக்குகள் உதாரணங்கள் அல்ல அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த பார்த்தீங்கன்னாக்கா ஒரு விஷயத்தை எடுத்து காட்டினோம்னா அது வந்து உத இதுவாகாது, ஏர்வையாகாது. ஏன்னா எல்லாருமே சேர்ந்து இது வந்து எதுவுமே பண்ணுறதில்ல. அதனால் இந்த ARBITRATION வழக்கு அந்த அவார்டு பொறுத்த வரைக்கும் செட்டசைட் பண்ணும்போது காரணத்தை சொல்கிறோம், இந்த மாதிரி கோர்ட்டில் இந்த மாதிரி எங்களுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு. இல்லை நாங்கள் சப்மிட் பண்ணியிருக்கோம், அதெல்லாம் பண்ணியிருக்கோம், இல்லை சார் எதுவுமே எங்களுக்கு ரீச் ஆகலை, ரீச் ஆகாதனால தான் அட்டன் பண்ணல, அட்டன் பண்ணனால தான் இந்த மாதிரி அவார்டு வந்திருக்குன்றதை சொல்லி அந்த அவார்டை வந்து செட்டசைட் பண்ணுறோம். லிமிட்டட் காரணம் லிமிட்டட் காரணங்கள் மட்டும் இருக்கிறதுனால. அதனால நான் என்ன சொல்கிறோம்னா இப்போ இது இது வந்து பார்த்தீங்கன்னா ARBITRATION எடுக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். ARBITRATION சில பேருக்கு தெரியாது ஆர்பிட்ரேஷனா என்னன்றதை பின்னாடி பின்னாடி போட்டிருப்பேன், போய் பாருங்கள். அது ஒரு நோட்டீஸ் வரும். இப்போ இந்த நோட்டீஸ் வந்த உடனே இங்கே எல்லாரும் வந்து ARBITRATION போட்டுவாங்க, நம்ம மேலே நம்ம மேலே வந்து அவார்டு வந்துடும், நம்ம மேலே சொத்து சீஸ் பண்ணிவிடுவாங்க, நம்மக்கிட்ட காரு வண்டி இதெல்லாம் சீஸ் பண்ணிடுவாங்க. சட்டத்தில் இருக்கிறது உண்மை தான். சட்டத்தில் பொறுத்த வரைக்கும் அது என்ன போட்டிருக்காங்கன்னா அந்த பழைய சட்டத்தில் போட்டிருக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது சட்டத்தில் இருக்கிறதே தான் அப்படியே தான் இருக்குது. அதில் சரத்துக்கள் வந்து மாறவே இல்லை. டே இது வருஷம் மட்டும் தான் மாறி இருக்குது, தொண்ணூற்றி ஆறுன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுன்னு. பட் அந்த கொடுக்குற சரத்துக்கள் இன்னும் மாறலை. அதுபடி இந்நேரம் பார்த்தீங்கன்னா அதை சீஸ் பண்ணுவாங்க, மூவபிள் இம்மூவபிள் சீஸ் பண்ணுவாங்க, இருக்குதா சட்டத்தில் இருக்குது, நடைமுறையில் நடத்தணுமே, அதானே முக்கியம். அதனால் ARBITRATION எடுக்கிற வழக்கறிஞர் யாருன்னே நமக்கு தெரியாது. ARBITRATION நோட்டீஸ் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வழக்கறிஞர் நாங்கள் வைக்க போகிறோம், இந்த நாலு பேரை வைக்கிறோம், இந்த நாலு பேரை செலக்ட் பண்ணி கொடுங்கன்னு வரும். இதுக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க, சார் நாலு பேர் பேர் அமைச்சிருக்காங்க, இந்த நாலு பேர் யாருன்னு கேட்பாங்க. சார் ஆர்பிட்ரர் நீங்கள் தான் செலக்ட் பண்ணணும். நான் ஏன் சார் செலக்ட் பண்ணணும்? சார் நீங்கள் தான் சார் அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணியிருக்கீங்க. அப்போ லோன் வாங்கும்போது அக்ரிமெண்ட்டை படிக்கலையானா அது எப்படி சார் படிக்க முடியும்? எல்லாம் குட்டி குட்டி எழுத்தாக இருக்குது. சைன் மட்டும் போடுறதுக்காக ஒரு டப்பாக்குள்ளே கிளிக் பண்ண, அந்த கிளிக் பண்ணிங்களா அதில் போட்டுக்கிறதா இது அப்பாயின்மெண்ட் ஆஃப் ஆர்பிட்டர். நாலு ஆர்பிட்டர் பேரை கொடுத்து ஒருத்தர் அப்பாயின்மெண்ட். இதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ லோன் பெரிய லோன் வாங்கியிருப்பாங்க, இப்போ நாற்பத்தஞ்சு லட்சம் ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் லோன் வாங்கியிருப்பாங்க. ஆனால் ARBITRATION கிளாஸ் பற்றி யாருக்குமே தெரியாது. இது தெரியாதனால தான் பேங்க்காரங்க என்ன பண்ணுறாங்கன்னா மிரட்டியாவது ஒரு இஎம்ஐ இஎம்ஐ வாங்கிட்டு போயிடுறாங்க. எப்படியோ செட்டில்மெண்ட் வச்சு முடிச்சிடுறாங்க. இது சரியாக இருக்க வரைக்கும் தாங்க பேங்க்காரங்களுக்கு சேஃபு. எல்லாருக்கும் ARBITRATION பற்றி தெரிய ஆரம்பிச்சதுன்னா நிச்சயமாக லோன் கொடுக்குறோம் யோசிப்பான். என்னையை பொறுத்த வரைக்கும் அப்படி யோசிச்சு லோன் கொடுத்தா கூட சந்தோஷம் தான். ஏன்னா நிறைய பேர் லோனில் மாட்ட மாட்டீங்கல்ல, நிம்மதியான வாழ்க்கை வாழலாம் இல்லையா? லோனில் மாட்டாமல் இஎம்ஐயில் மாட்டாமல் ஒரு அமைதியான வாழ்க்கையை வாழ்றது தானே மனுஷனுக்கு அழகு. அப்படி இருக்கும்போது இப்போ இது வந்து ARBITRATION எடுக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், இதில் ஒரு பெரிய விஷயம், அட்ரஸ் ஷிஃப்ட் பண்ணிட்டீங்கன்னா ARBITRATION செல்லாது. இது நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் சட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் மேலே தான் ARBITRATION. ஆனால் ARBITRATION award வந்து எக்ஸிக்யூட் பண்ணும்போது அந்த அட்ரஸில் இருக்கிறவங்களுக்கு தான் அந்த மூவபிள் இம்மூவபிள் மேலே இது விழும், அட்டாச்மெண்ட் விழும். ஆனால் அந்த இடத்துல இல்லைன்ற பட்சத்தில் ARBITRATION வேஸ்ட்டு. ஸோ ARBITRATION எடுத்தாலும் சரி எடுக்கலனாலும் சரி அவார்டை எக்ஸிக்யூட் பண்ண முடியாது. இது ஒரு நாள் தோல்வி தருவதா? சரி, அடுத்த தோல்வி என்னென்னு பார்த்தீங்கன்னா ARBITRATION அவார்டே வாங்கிட்டாலும் பேங்கால் செயல்படுத்த முடியாது. அதுக்கு என்ன காரணம்? ஏன்னா ஆர்பிட்டர் ஒருத்தர் அவார்டு கொடுத்துட்டு போயிடுறாரு. ஆர்பிட்டர் வந்து ஒரு ஜட்ஜுக்கு ஈக்குவலான ஒரு ஆளுன்னு சொல்லி சட்டம் சொல்லுது. ஆனால் ARBITRATION எப்படி எடுக்கிறாங்கன்னா, ஒரு இடத்த வாடகைக்கு எடுத்துட்டு தற்காலிகமாக ஒரு சினிமா படம் செட்டு மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. ஒரு ARBITRATION பார்த்தேன். இது ARBITRATION சொல்லிட்டு நானும் அட்டன் பண்ணலான்னு சொல்லிட்டு போய் இறங்கி மேலே போய் பார்த்தோம்னா ஒரு செட்டு மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. இங்கே தான் நடக்கும் அப்படின்றாங்க. எப்பப்பெல்லாம் ARBITRATION கான்டாக்ட் பண்ணுறாங்களோ ஒரு நாளைக்கு வாடகைக்கு எடுத்துப்பாங்க, அங்கே நடத்துவாங்களாம். அதாவது ஒரு ARBITRATION என்ன சொல்லியிருக்கோ அதை அப்படியே செய்கிறாங்கன்னு சொல்லலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் ஒரு செட்டு போட்டு எடுக்கிற மாதிரி எடுக்கிறாங்க. அன்றைக்கி தேதிக்கு ஒரு நாலு பேர் அறிமுகம் இல்லாத நாலு பேர் வராங்க. இவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அறிமுகமே இல்லை. நாலு ஆர்பிட்டர் வராங்க. ஒரு சைடு இவங்க பேங்க்காரங்க உட்காந்துக்கிறாங்க, ஒரு சைடு ஃபோனில் போடுறாங்க, கனெக்ட் பண்ணுறாங்க, ஜூம் மீட்டிங் கனெக்ட் பண்ணுறாங்க, அவ்வளோதான் நடக்குது. ஸோ இந்த இது என்ன கொடுத்துட்டு போயிடுறாங்க. இதில் குவாலிஃபிகேஷன் அவங்க யார் என்ன குவாலிஃபிகேஷன் மட்டும்தான் சட்டத்துக்கு தேவை. பட் அவங்க எடுக்கிற இடம் சரி இந்த மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல நம்ம எடுத்துடலாம். நம்ம நேரில் ஃபிசிக்கல் அப்பியரன்ஸ் கேட்குறாங்க, இல்லை வர்ச்சுவல் அப்பியரன்ஸ் கேட்குறாங்க. அதாவது நேரடியாக ஒன்று ஆஜராகலாம், இல்லை ஜூம் மீட்டிங் மூலமாக ஆஜராகலாம். ஜூம் மீட்டிங் ஆஜராகும் போது நம்மளை காக்க வச்சிடுறாங்க. இதெல்லாம் முடிச்சு முடிச்சு அவார்டே வந்துடுது சார். அவார்டே வந்தால் கூட பேங்க்காரங்க அவார்டு எடுத்துன்னு போயிடுறாங்க. இந்த அவார்டு ஒன்றும் வாரண்ட் கிடையாது, இதை எடுத்துன்னு போய் போலீஸ்கிட்ட கொடுத்து அரெஸ்ட் பண்ண சொல்லி. ஆனால் எடுத்துன்னு போய் வச்சுக்கிட்டு இதை இதை வந்து கிளைண்ட்டுக்கு அனுப்புவாங்க. கடன் வாங்கணும் பார்த்தீங்களா, உங்கள் மேலே நான் அவார்டு வாங்கிட்டோம், அடுத்தது உங்கள் வீடு உங்கள் ஆஃபீஸ் எல்லாம் ஜப்தி பண்ணுவோம், உங்கள் சேரு எல்லாம் சரி சரி ஓகே, அந்த அவார்டை என்ன போட்டுருக்க அதை எடுத்து கோர்ட்டுக்கு போகணும். இப்போ என்ன பிரச்சனைனா இந்த அவார்டை எக்ஸிக்யூட் பண்ணுறது உங்கள் கையில் இல்லை. உதாரணத்துக்கு ஒரு புகழ்பெற்ற வங்கிக்கு இருக்குன்னா இதை எக்ஸிக்யூட் பண்ணுற அதிகாரமே உங்களுக்கு கிடையாது. இது ஹெட் ஆஃபீஸில் தான் வரணும். ஹெட் ஆஃபீஸை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு என்ன பிரச்சனைனா எல்லாரும் கடன் வாங்க இந்தியா இந்தியாவில் இருக்க எல்லா மாநிலங்கள் கடன் வாங்கலும் ஒன்று தான். ஒவ்வொரு கடனை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு அவார்டு வாங்கினாலும் கோர்ட் செலவுன்னு ஒன்று இருக்குது. அதை அவங்க ஒதுக்கியிருப்பாங்க குறிப்பிட்ட அட்வொகேட்டுக்கு. அந்த அட்வொகேட்டுக்கு பணம் வந்தால் தான் இந்த அவார்டை எடுத்து எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க. அந்த அட்வொகேட்டுக்கு ஏற்கனவே பெண்டிங்கில் ஒரு ஒரு ஆயிரம் அவார்டு அவங்ககிட்ட இருக்கும். அதுக்கு அவார்டுக்குன்னு ஒரு டைம் இருக்குது, அதுக்குள்ளே முடிஞ்சும் போயிடும். அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ளே இது டைமும் முடிஞ்சு போயிடும். இந்த ARBITRATION செட்டிங் ஒன்றும் பண்ண முடியாது. கூடுமான வரைக்கும் இந்த அவார்டை வச்சு இந்த கலெக்ஷன் ஏஜென்ட்டுகள் ஏதாவது மிரட்டி இந்த கிட்ட பணம் வாங்கினா தான் உண்டு. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் ARBITRATION அவார்டு செல்லாமல் போகிறதும் எக்ஸிக்யூட் பண்ணவே முடியாமல், அதாவது பார்த்தீங்கன்னா சில பெரிய ரீட்டைலர்ஸ் பெரிய விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க, பண்ண பண்ண வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் தொண்ணூற்றி அஞ்சு சதவீதம் ARBITRATION அவார்டை பேங்க்கு எக்ஸிக்யூட் பண்ணுறதே கிடையாது. உங்கள் எல்லாருக்கும் ARBITRATION சில பேருக்கு வந்திருக்கும், அவார்டும் வந்திருக்கும். அவார்டு வந்து பல வருடம் ஆயிருக்கும், இன்னும் கூட வச்சிருப்பீங்க. ஆனால் அது எக்ஸிக்யூட்டே பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏன்னா தொண்ணூத்தஞ்சு சதவீதம் எக்ஸிக்யூட் பண்ணுறதில்ல. அதனால் ARBITRATION அவார்டுங்கிறது தோல்வியில் முடியும். ஆனால் இது வங்கி கடன் வாங்கலுக்கு மட்டும் தான் பொருந்தும். வேறு சில ஆக்டில் வாங்கியிருந்தாலோ வேறு சில இடத்துல பணம் வாங்கி அதில் ARBITRATION நிச்சயமாக ARBITRATION ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய சட்டம் தான். ஆனால் வங்கியர் பண்ணுறது இல்லைன்னா அது பண்ணுற வங்கியரோட தப்பு தான். ஏன்னா பத்தாயிரம் வாங்கினவனுக்கும் அதே செக்ஷன் தான், அதே ARBITRATION தான். பத்து லட்சம் வாங்கினவங்களுக்கும் அதே தான். இப்படி இருக்கும்போது பத்து லட்சத்துலேருந்து அந்த பத்தாயிரம் வரைக்கும் அந்த அசெண்டிங் ஆர்டரில் உள்ள இருக்கக்கூடிய இவ்வளோ லோன்களுக்கும் வந்து ஆர்பிட்ரே அவார்டை வந்து கோர்ட்டுக்கு போனோம்னா இவங்க எத்தனை அவார்டை கொண்டு போக முடியும்? பத்தாயிரத்துக்கும் கொண்டு போகணும், பத்து லட்சத்துக்கும் கொண்டு போகணும். பார்ப்பாங்க, இதை வச்சு எவ்வளோ தூரம் மிரட்ட முடியுமோ மிரட்டுவாங்க. அதுக்குள்ளே அவார்டு டைம் முடிஞ்சிடும். ஒன்ஸ் ARBITRATION எடுத்தாங்கன்னா திருப்பி ஒரு எடுக்க முடியாது. செக்ஷன் செவன்டீன் எடுக்கவே முடியாது. அதுக்கப்புறம் எடுக்கக்கூடிய ஆயுதம் செக்ஷன் சிக்ஸ்டி டூ. அதுலேயே அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா செக்ஷன் டூ சிக்ஸ்டி டூவில் எந்த ஆர்டரும் போட முடியாது. கடைசியாக வரக்கூடியது லோக் அதாலத்து. லோக் அதாலத்துனா அங்கே எங்கே பார்ப்பாங்க, எதுவும் முடியல சரண்டர் ஆகிடுவாங்க. எங்கே வந்து லோக் அதாலத்தில். லோக் அதாலத்து உங்களுக்கே தெரியும், மக்கள் நீதிமன்றம் அப்படின்னு ஃபேமஸாக. அதுவும் ரொம்ப இதுவாக கரெக்டாக சொல்லுவாங்கன்னா ப்ரீ லிட்டிகேஷன் அப்படின்வாங்க. ப்ரீ லிட்டிகேஷன் நோட்டீஸ் கோர்ட்லேருந்து அனுப்புகிறேன்னு சொல்லுவாங்க. கோர்ட்டு சீல்லாம் போட்டிருக்கோம், பட் அது கோர்ட்டு கிடையாது. அங்கே வந்து இலவச சட்ட உதவி வழக்கறிஞர்கள், ஒரு மூத்த வழக்கறிஞர் அப்பியர் ஆவாங்க. அப்பியர் ஆகிட்டு என்னங்க பிரச்சனை பேசி தீர்த்துங்க. பஞ்சாயத்து ம மரத்தடியில் நடக்கிற பஞ்சாயத்து அங்கே நடக்கும். ஆர்டர்லாம் போட முடியாது, கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு போனாலும் ஒன்றும் பண்ண முடியாது. கன்சிலேஷன்லையும் சரி, அதே வந்து லோக் அதாலத்துலையும் சரி. நான் சொன்ன எல்லாமே தோல்வியில் முடியுதா? இப்போ சரவணன் என்ன சார் இப்படி சொல்கிறான்னு நீங்கள் நினைக்காதீங்க. நீங்கள் உண்மையிலே ஒரு லோன் வாங்கியிருந்து இந்த நோட்டீஸில் வந்து தான் உங்களுக்கு தெரியும். ஸோ வங்கியர்கள் எடுக்கும் நடவடிக்கைகள் இத்தனையும் தோல்வி தான். தொண்ணூத்தஞ்சு சதவீதம் தோல்வி தான். ஒரு அஞ்சு சதவீதம் எங்கேனா நடக்கும். அது ரொம்ப ரேரு. ரொம்ப ரேராக தான் வந்து ARBITRATION அவார்டில் மூவபிள் இம்மூவபிள் எடு அட்டாச்மெண்ட் போட்டு வீட்டில் இருக்க பொருள் எடுத்தாங்க அப்படின்ட்டு இது வரைக்கும் நான் நடந்து பார்க்கல. ஒரு இருபத்தஞ்சு ஆண்டு காலமாக வீட்டில் இருக்க டிவி எடுத்துகிட்டு போனாங்க, பி மிக்சி எடுத்துகிட்டு போனாங்க, ஃபேன் எடுத்துகிட்டு போனாங்க. பட் சட்டத்தில் எப்படிலாம் பண்ணலான்னு இருக்கே தவிர இது வரைக்கும் அந்த மாதிரி எக்ஸிக்யூட் பண்ணி நான் பார்த்ததில்ல. அது எப்படியே பார்த்தீங்கன்னா இதோட வந்து இந்த வங்கி கடன் பெற்றவர்களுக்கான அனைத்து எதிராக எடுக்கக்கூடிய அனைத்து சட்ட நடவடிக்கையும் தோல்வியே அப்படின்னு போட்டிருக்கேன். இந்த பதிவு முடியுது. நாலு பதிவு போட்டிருக்கேன், நாலுத்தையும் பாருங்கள். இதில் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே உண்மைதான் சொல்லியிருக்கேன். நீங்கள் எதுவாக இருந்தாலும் நெட்டில் போட்டு சர்ச் பண்ணி பார்க்கலாம். சட்ட செக்ஷனில் போடுங்க, போட்டு சர்ச் பண்ணி பாருங்கள், அதில் தண்டன்னு பாருங்கள். அது வந்து இங்கே ஃபார்முலா நான் முன்னாடி சொல்லியிருப்பேன், எது வந்தாலும் கூகுளில் போய் சர்ச் பண்ணிங்கன்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம். அடுத்த பதிவு பார்த்தீங்கன்னா செகண்ட் சேனல் டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுத்துருக்கேன். யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலை போய் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் நமக்கு ஆதரவு கொடுன்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.